ஹலோ எவ்ரிஒன், யோவான் ஒன்பதாம் அதிகாரத்திலே இயேசு நடந்து போய் போய் போகிற போது அவருடைய சீஷர்கள் இயேசுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாங்க. பிறவிலேயே பார்வை இல்லாமல் இருந்த ஒரு மனிதனை பார்த்து, இவன் பார்வை இல்லாமல் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா, இல்லைன்னா இவனை பெற்றவர்கள் செய்த பாவமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயேசு அவர்களை பார்த்து என்ன சொல்லுவார்னா, இது இவன் செய்த பாவமும் இல்லை, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய வல்லமை இவனிடத்தில் வெளிப்படும்படியாக இப்படி பிறந்தான் அப்படின்னு சொல்லுவார். இப்படி தான் இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா விமர்சனம் பண்ணுறாங்க. ஒருவருடைய காரியத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கு அதை வந்து இதுவாக இருக்குமோ அப்படியா இருக்குமா அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்களே தவிர அவங்களுக்கு உதவி செய்கிறதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அது மாதிரி நிறைய அட்வைஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய அட்வைஸு, அதாவது அட்வைஸ் தானே எந்த விலையும் இல்லாமல் வருது, ரொம்ப ஈஸியாக கொடுக்க முடியும். அதனால் யாரையும் பார்த்து இஷ்டத்துக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க. ஆனால் ஆக்கப்பூர்வமாக அவங்க வாழ்க்கையில் எதையாவது அவங்க செய்கிறாங்களா அப்படின்னா ஒன்றும் இல்லை. உடனே அட்வைஸ் பண்ணுறது தான் ஆக்கப்பூர்வமான இதுன்னு சொல்லாதீங்க. யாருக்கு அட்வைஸ் பண்ணுறோன்றது இருக்குது. நிறைய நேரங்களில் நம்ம யாருக்கு அட்வைஸ் உரிமையோடு பண்ணலான்னா அவங்களுடைய நல்லது கெட்டதுல எல்லாம் நம்ம இன்வால்வ் ஆகிருக்கணும். சும்மா போகிறவங்க வரவங்களுக்கெல்லாம் உட்காந்து கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணக்கூடாது. இயேசு கிறிஸ்து அவர் அந்த பிறவியிலேயே குருடனாக இருந்த அந்த மனுஷனுக்கு அவனுடைய வாழ்வுக்கான வாழ்வுக்கான தேவை வந்து அவன் பார்வை அடை அடைவது தான். அதை தான் இயேசு கிறிஸ்து அவனுக்கு செய்தார். அந்த மண்ணினாலே சேறு உண்டு பண்ணி அவன் கண்ணிலே பூசி அவனை சீலோவாம் குளத்திலே கழுவு அப்படின்னு சொல்லுவார். அப்படியே அவன் வந்து கழுவி அவன் பார்வை பெற்றவனாக வருவான். இப்போ எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அதாவது அவனை பார்த்து விமர்சனம் பண்ணவங்க, அவனை பார்த்து பல கேள்விகளை எழுப்பினவங்க, அவனை பார்த்து இதுதான் இவன் தான் இவ்வளோதான் அப்படின்னு நினச்சவங்க எல்லாரும் எப்படி எப்படி இவனு இவனுக்கு வந்து இந்த வாழ்வு கிடைத்தது, யா எப்படி இந்த வாழ்வு வந்தது, எப்படி இவன் பார்வையடைந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆச்சரியப்பட்டு கேட்கும்போது அவனுக்கு வாழ்வு கொடுத்த இயேசு கிறிஸ்துவை பற்றி அவன் சொல்லுவான். இயேசு கிறிஸ்து விமர்சனம் பண்ணுறவராகவோ குறை சொல்லுகிறவராகவோ குற்றம் கண்டுபிடிக்கிறவராகவோ இல்லாமல் வாழ்வு கொடுக்கிறவராக அவனுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டார். நம்ம நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம சும்மா போகிறவங்க வரவங்களெல்லாம் கூப்பிட்டு அட்வைஸு இல்லைன்னா கவுன்சிலிங்கில் பேரில் அவங்கள அவங்க நோக்கடிச்சிட்ருக்கோமா, இல்லைன்னா நம்ம வந்து இதுக்கு காரணம் என்ன, இவங்க இந்த வழியாக கடந்து போகிறதுக்கு இதெல்லாம் இவங்க வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்களை குறித்து விமர்சனம் பண்ணுறவங்களா, தவறான விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கவங்களா, அவங்கள நோக்கடிக்கிறவங்களா இருக்கிறோமா? இந்த நாள்லையும் இல்லைன்னா நம்ம அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான காரியத்தை அவங்களுக்கு செய்து கொடுக்கிறவர்களாக, அந்த காரியத்திலிருந்து அவங்களை தூக்கி எடுக்கிறவர்களாக இருக்கிறோமா அப்படின்றத இந்த நாள்லையும் நம்ம யோசித்து பார்ப்போம்.